என் செல்ல குழந்தையே, எந்த நாளில் உன் தாயானவள் உன்னோடு பேச வந்திருக்கின்ற இந்த பதிவினை நீ கேட்கின்றாயோ அந்த நாளில் நீ கேட்டு முடித்த பத்தாவது நிமிடத்தில் உன்னுடைய மனம் விரும்புகின்ற மங்களகரமான செய்தி ஒன்று உன்னை தேடி வரும் என்பதனை நீ இப்பொழுது தெரிந்து கொள்ளப் போகின்றாய். என் குழந்தையே, உன்னுடைய மனது விரும்புகின்ற மங்கள செய்தி உன்னை தேடி வர வேண்டும் என்றால் அதற்கு உனக்கு இந்த வராகியினுடைய அருள் முழுமையாக கிடைத்திருக்க வேண்டும். அப்படியானால் என்னுடைய அருள் உனக்கு கிடைத்ததனால் மட்டும்தான் இப்பொழுது உன்னால் என்னுடைய வார்த்தைகளை கேட்க முடிகின்றது. இப்பொழுது உன்னால் இந்த தாயானவள் உனக்கு என்ன தருகிறேன் என்பதனை புரிந்து கொள்ள முடிகின்றது. நான் பேசுகின்ற வார்த்தைகள் உன்னுடைய செவி வந்து சேர்கிறது என்றால், நான் சொல்கின்ற வார்த்தைகள் ஒவ்வொன்றும் உன் மனதை தொடுகிறது என்றால் என் அருள் உனக்கு இருக்கிறது என்றுதானே அர்த்தம். நான் உனக்கு கொடுக்கின்ற நல்ல விஷயங்களும் நான் உன் வாழ்க்கையாக்கி தருகின்ற எல்லா நல்ல மாற்றங்களும் எப்பொழுதும் போல என் பிள்ளையின் வாழ்க்கையை அழகாக்கிக் கொண்டிருக்கின்றது. இன்று இந்த விடியல் என் பிள்ளைக்கு இந்த தாயானவள் என் வார்த்தைகளை கேட்டு பேரதிர்ஷ்டத்தை பெறக்கூடிய விடியல். என் பிள்ளையே, உன்னுடைய மனது சட்டென்று ஒரு நிமிடம் எங்கேயாவது அலைபாய்கிறது என்றால் அந்த நொடி உன் மனதை கட்டுப்படுத்துகின்ற பக்குவம் உனக்குள் இருக்க வேண்டும். இதன் மீது நாம் ஆசைப்படக்கூடாது. இது நமக்கானது அல்ல. நாம் இதன் மீது மேலும் மேலும் ஆசைப்பட்டு கொண்டிருந்தோமானால் நமக்கு கஷ்டங்கள் தான் வரும் என்பது போன்ற விஷயங்களை உன்னுடைய மனதிற்குள் நீ கட்டுப்பாட்டிற்குள் கொண்டு வர வேண்டும். அப்படி கொண்டு வந்தால் மட்டும்தான் இந்த வாழ்க்கையில் உன்னை சூழ்ந்து வருகின்ற எல்லா பிரச்சனைகளிலும் இருந்தும் உன்னால் சட்டென்று வெளிவர முடியும். இந்த வாழ்க்கையில் நம்மை தேடி வருகின்ற பாதி பிரச்சனைகளுக்கு காரணம் மனதை கட்டுப்படுத்த முடியாமல் இருப்பதுதான். மனதில் இருக்கின்ற ஆசைகளை விட்டு கொடுக்க முடியாமல் இருப்பதுதான். ஒவ்வொருவரினுடைய மனதிலும் என்னவெல்லாமோ ஆசைகள் இருந்து கொண்டிருக்கின்றது. ஒவ்வொருவரினுடைய மனதிலும் ஏகப்பட்ட சந்தோஷங்கள் இருந்து கொண்டிருக்கின்றது.
ஆனால் வெளிப்படுத்த தெரியவில்லை. ஆசைகளை அடைவதற்கான வழி எங்கே இருக்கிறது என்று புரியவில்லை. அதனால் யார் என்ன வழியை உனக்கு காண்பித்து கொடுத்தாலும், யார் உன்னிடத்தில் என்ன சொன்னாலும் அதை உடனடியாக நீ நம்பி விடுகின்றாய். யார் உன்னிடத்தில் எந்த விஷயத்தை இது உனக்கு நல்லது என்று சொன்னாலும் உடனே என் குழந்தை அப்படியானால் நமக்கு நல்லது நடக்குமே என்று சொல்லி அதை நீ உடனடியாக நம்பி விடுகின்றாய். உன்னுடைய இந்த குணத்தை பயன்படுத்தி கொண்டுதான் இன்னமும் சில பேர் உன்னுடைய வாழ்க்கையில் விளையாடி கொண்டிருக்கின்றார்கள். இன்னமும் சில பேர் உன்னுடைய வாழ்க்கையில் நீ எப்படியாவது இந்த நிலையிலேயே இருக்க வேண்டும், இதற்கு மேலும் நீ அடுத்த நிலையை அடைந்துவிடக்கூடாது என்று அவர்களால் ஆன முயற்சிகளை செய்து கொண்டிருக்கின்றார்கள். உன்னோடு அவர்கள் பேசுகின்ற தருணங்களும் உன்னோடு அவர்கள் பேசுகின்ற விஷயங்களும் எப்பொழுதும் இந்த வாழ்க்கையில் நீ நம்புகின்றபடியேதான் இருக்கின்றது. உன்னை நம்ப வைத்து ஏமாற்றியவர்கள் அல்லவா? இத்தனை காலமும் உன்னை நம்பி வைத்து உனக்கு பல பிரச்சனைகளை உருவாக்கியவர்கள் இன்னமும் அவர்கள் போக்கை அவர்கள் மாற்றிக்கொள்ளவில்லை. ஆனால் அதிலிருந்து கஷ்டப்பட்டது நீ அல்லவா? நீ இப்பொழுதும் அப்படியேதான் இருக்கிறாய் என்றால் நிச்சயமாக உனக்கு சோதனைகள் அதிகமாக இருக்கும். அதனால் இப்பொழுதாவது இந்த நிலையிலிருந்து நீ மீண்டு வந்துவிடு. இப்பொழுதாவது இந்த நிலையிலிருந்து நீ உன்னுடைய வாழ்க்கையை காப்பாற்றிக் கொள்ள துணிந்து விடு. எப்பேற்பட்ட விஷயங்களிலும் ஒருவருக்கு வாழ்க்கை பல துன்பங்களை கொடுக்கலாம். ஆனால் உன்னுடைய எண்ணங்களினால் அந்த துன்பங்கள் உனக்கு வரக்கூடாது. என் பிள்ளையே, மங்களகரமான நிகழ்வுகள் நமக்கு நடக்க வேண்டும். மங்களகரமான விஷயங்கள் நம் வாழ்க்கையில் நம்மை பின்தொடர்ந்து வர வேண்டும் என்று நாம் நினைக்கிறோம் என்றால் அதற்கு ஏற்ப உன்னுடைய மனதை நீ பக்குவப்படுத்தி வைத்திருக்க வேண்டும். அது எப்படி தெரியுமா என் பிள்ளையே? இந்த வாழ்க்கையில் நமக்கு நல்லது நடக்கப் போகிறது என்று தெரிந்துவிட்ட பிறகு உன்னுடைய முயற்சியும் உழைப்பும் அங்கே உச்சத்தை தொட வேண்டும். நீ எடுத்து வைக்கின்ற ஒவ்வொரு அடிகளும் உனக்கு வெற்றி கிடைக்கும் என்கின்ற நம்பிக்கையை உனக்கு கொடுக்க வேண்டும்.
எதிர்பாராத விஷயங்களை எல்லாம் நீ நினைத்து நினைத்து வருத்தப்படுவதை எல்லாம் விட்டு உனக்கு நடப்பது அத்தனையுமே உன்னுடைய நன்மைக்குத்தான் என்பதனை நீ நம்ப வேண்டும். இப்படியாக உன்னை நீயே மெருகேற்றிக் கொள்ள வேண்டும். யார் வருவார்கள், யார் நமக்கு என்ன உதவி செய்வார்கள் என்பதனை பற்றியெல்லாம் நீ சிந்தித்து கொண்டிருக்காமல் நாம் எல்லா விஷயங்களையும் அடைய தகுதி உடையவர்கள். அதனால் நம்முடைய முயற்சியை ஒருபோதும் கைவிடாமல் நாம் முன்னேறிக்கொண்டே இருக்க வேண்டும் என்பதனை பற்றி மட்டும் நீ யோசித்து விட்டால் போதும். எதற்காகவும் நீ அந்த இடத்தில் கண் மட்டும் கலங்கிவிடக்கூடாது. என் பிள்ளையே, ஒருவரினுடைய உச்சகட்ட பலகீனம்தான் அழுகை. அதாவது எந்த ஒரு விஷயத்தை யார் சொன்னாலும், அதிலும் குறிப்பாக நம்முடைய வாழ்க்கையில் நம்மை காயப்படுத்துகின்ற விஷயங்களை யார் சொன்னாலும் உடனடியாக நமக்கு முந்தி அடித்து கொண்டு வருகின்ற விஷயம் என்றால் அது உன்னுடைய கண்ணீர். இந்த கண்ணீர் துளிகள் எத்தனை விலை மதிப்பில்லாதது தெரியுமா? எப்பொழுது நீ சிந்துகிறாயோ அப்பொழுது உன்னை இந்த வாழ்க்கையிலிருந்து அந்த அளவிற்கு இழுத்துச் சென்று உன்னை அதல பாதாளத்திற்குள் தள்ளிவிட்டு விடுவார்கள். எப்பொழுது நீ பலகீனமாவாய் என்று உன்னை சுற்றி ஒரு கூட்டமே காத்து கொண்டிருக்கின்றது. எப்போது நீ பலகீனப்படுவாய் என்று உன்னை சுற்றி ஒரு கூட்டமே அங்கு தவித்து கொண்டிருக்கின்றது. அப்படி இருக்கும் பொழுது என் குழந்தை, தேவையில்லாமல் எந்த ஒரு விஷயத்தையும் நினைத்து நீ வருத்தப்பட்டு கொண்டிருக்காமல், தேவையில்லாமல் எந்த ஒரு சிந்தனைகளுக்கும் உன் மனதில் நீ இடம் கொடுக்காமல், உன்னை சுற்றி என்ன நடந்தாலும், உன்னை சுற்றி என்ன விஷயங்கள் வந்தாலும் என்னை போல இதை எதிர்கொள்ள யாராலும் முடியாது என்கின்ற மன உறுதியோடு நீ அந்த இடத்தில் நின்று பேச வேண்டும். என் பிள்ளையே, ஒவ்வொரு விஷயத்திலும் நீ பின்வாங்கி செல்வதனாலேயே இன்னமும் உன்னை இவர்கள் அதிகமாக ஏளனப்படுத்தி கொண்டிருக்கின்றார்கள். உன்னை மற்றவர்கள் மத்தியில் அவமானப்படுத்த துடித்து கொண்டிருக்கின்றார்கள். இவர்களுக்கெல்லாம் இடம் கொடுக்காமல், இவர்கள் நினைக்கின்ற விஷயங்களுக்கெல்லாம் ஒருபோதும் நீ வாய்ப்பு கொடுக்காமல், உன்னுடைய வாழ்க்கையில் நீ எதிர்பார்த்த அத்தனை மங்களகரமான விஷயங்களையும் நிறைவேற்றிட நீ தயாராக இருக்க வேண்டும். இப்பொழுது நான் உன் முன்னால் நிற்கிறேன் என்றால், நான் இப்பொழுது உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கான நம்பிக்கையை நிறைவாக கொடுக்கிறேன் என்றால், நீ இந்த தாய்க்கு பிடித்த பிள்ளையாக மாறியிருக்கிறாய் என்று அர்த்தம். மங்களகரமான நிகழ்வுகள் உனக்கு நடக்க வேண்டும். மங்களகரமான நிகழ்வுகள் உன் வாழ்க்கையில் அரங்கேற வேண்டும் என்று நான் இப்பொழுது உறுதியாக உன் முன்னால் சொல்கிறேன் என்றால் அதற்கு ஏற்றது போல நீ உன்னை தயார்படுத்தி கொண்டிருக்கிறாய் என்று அர்த்தம். இப்பொழுது இருக்கின்ற இந்த சுறுசுறுப்பை நீ விட்டு விடாதே. இவர்கள் சொல்கின்ற எந்த ஒரு வார்த்தைகளுக்கும் நீ சாய்ந்து கொடுத்து விடாதே. என் பிள்ளையே, சரியான பாதையில் பயணிக்கிறாய் என்று அம்மா ஒவ்வொரு முறையும் உன்னிடத்தில் சொல்லிக் கொண்டிருக்கும் பொழுது இவர்களினுடைய வார்த்தைகளை கேட்டு ஒருபோதும் தடம் மாறி சென்று விடாதே. என் குழந்தையே, நம் வாழ்க்கை இப்படியே இருக்குமோ என்று நீ பயந்த நேரங்கள் ஏராளம். இப்படித்தான் இருக்கும் என்று நம்பிய காலங்கள் சிலதான். ஆனால் இப்பொழுது நான் சொல்வது போல உன்னுடைய நம்பிக்கை எப்பொழுதும் உனக்கு நீ விரும்பியதை கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள தொடங்கிவிட்டாய். அந்த வகையில் நீ பெற நினைக்கின்ற உன்னுடைய வெற்றியை நான் என்றும் உனதாக்கிட உனக்கான முயற்சிகளை தரத் தொடங்கிவிட்டேன். இனி ஒவ்வொரு நாளும் உன்னுடைய வெற்றி என்றும் என்றென்றும் உனக்கு மட்டுமே சொந்தமானதாக மாறப்போகின்றது. நீ வேண்டும் என்றாலும் வேண்டாம் என்றாலும் நான் உனக்கு நடத்தி கொடுப்பதை யாராலும் தடுத்து நிறுத்திவிட முடியாது. நான் இதுதான் உன் வாழ்க்கை என்று உன் கைகளில் ஒப்படைக்கின்ற விஷயத்தை யாராலும் என்னிடத்திலிருந்து பிடுங்கிவிட முடியாது. உன்னை வாழ்க்கையின் உச்சத்தில் அமர வைக்கும் வரை அம்மா ஓய மாட்டேன் என் குழந்தையே. அதனால்தான் எப்பொழுதும் நான் உன்னிடத்தில் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன், நான் என்றென்றும் உனக்காக இருக்கின்ற இந்த நேரத்தில் நீ எப்பொழுதுமே இந்த வாழ்க்கையில் உனக்கான வெற்றியை நோக்கி பயணம் செய் என்று. தெய்வத்தின் அன்பும் அருளும் உனக்கு நிறைவாக கிடைத்திருக்கின்றது. தெய்வத்தின் ஆசீர்வாதங்கள் என்றென்றும் உன்னை பின்தொடர்ந்து வருகின்றது. அப்படி இருக்கும் பொழுது இக்கட்டான சூழ்நிலைகளை தாண்டி உனக்கான வேதனைகளை எல்லாம் கடந்து நீ வெற்றிக்கு மிக அருகில் வந்து விட்டதை ஒரு முறை நீ உணர்ந்து பார். என் பிள்ளையே, நீ நினைத்தது எப்பொழுது இந்த வராகிக்கு தெரிய தொடங்கியது என்று யோசிக்கிறாயா?
என் பிள்ளையே, உன்னுடைய எண்ணங்களையும் உன்னுடைய உணர்வுகளையும் நன்றாக புரிந்து கொண்டவள் இந்த வராகி. அப்படி இருக்கும் பொழுது அம்மா அவ்வளவு சுலபமாகவெல்லாம் உன்னுடைய வாழ்க்கையை நான் விட்டு விடுவேனா? அவ்வளவு எளிதாகவெல்லாம் உனக்கு எதையும் கொடுக்காமல் நான் சென்று விடுவேனா என்ன? வெற்றிக்கு நீ எவ்வளவு அருகில் இருக்கிறாய் என்று உன்னால் வேண்டுமானால் உணர முடியாமல் இருக்கலாம். ஆனால் நீ எவ்வளவு அருகில் இருக்கிறாய் என்று உன் தாயானவள் எனக்கு நன்றாக தெரியும். என் பிள்ளையே, நான் சொல்லிவிட்ட வார்த்தைகள் சத்தியமான வார்த்தைகள். நான் நடத்தி கொடுக்கப் போகின்ற விஷயங்கள் சத்தியமான விஷயங்கள், நிச்சயமான உண்மைகள் என்று என் பிள்ளை நீ தைரியத்தை மட்டும் உனக்குள் கொண்டு நம்பிக்கையோடு என் கரம் பற்றி என்னை தொடர்ந்து வா. அம்மாவினை கண்ட என் பிள்ளை இந்த வாழ்க்கையில் பேரதிசயத்தை உன் கண் முன்னால் நீ காணத்தான் போகின்றாய். பேரதிசயத்தை இந்த வாழ்க்கையில் நீ உணரத்தான் போகின்றாய். எது வந்தாலும் எது நடந்தாலும் என்னவாக இந்த வாழ்க்கை மாறினாலும் எல்லாவற்றையும் தாண்டி உனக்கென்று ஒரு எண்ணம், உனக்கென்று ஒரு மன அமைதி நிச்சயமாக எப்பொழுதும் இருக்க வேண்டும். எப்பொழுதும் எதையாவது பற்றி சிந்தித்து கொண்டிருப்பதை விட எப்பொழுதும் எதையாவது பற்றி யோசித்து நீ உனக்குள் இருக்கின்ற நன்மைகளை விட்டு விடுவதை விட எப்பொழுதும் ஒரே மனநிலையோடு இரு. அது தெய்வத்தின் மீது நீ கொண்ட அன்பாக இருக்கட்டும். இறை நம்பிக்கை, இறை பக்தி ஒருவரை நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் உயர்த்தும். இறை நம்பிக்கை கொண்ட பிள்ளைகள் ஒருபோதும் இந்த வாழ்க்கையில் தோற்று போகாது. இறை நம்பிக்கை கொண்ட பிள்ளையால் எப்பொழுதும் இந்த வாழ்க்கையில் எந்த ஒரு இடத்திலும் கஷ்டங்களை சந்திக்கின்ற மனதைரியம் வந்துவிடும் என்பதனையும் நீ புரிந்து கொண்டால் போதும். எதிர்பார்த்து இந்த தாயின் வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கின்ற என் பிள்ளைக்கு சர்வ நிச்சயமாக நல்ல செய்தி ஒன்று உன்னை தேடி வந்து கொண்டிருக்கிறது என்பதனை புரிந்து கொள். மங்களகரமான நிகழ்வுகள் ஒவ்வொன்றும் உன்னுடைய வாழ்க்கையில் அரங்கேறப் போகின்றது. உன்னை நல்வழிப்படுத்துகின்ற சூழ்நிலைகளும் உன்னை உச்சத்திற்கு அழைத்து செல்கின்ற நல்ல விஷயங்களும் நிச்சயமாக இனிமேல் நடக்கும். நம்பிக்கையோடு என் வாக்கினை கேட்ட என் பிள்ளைக்கு அத்தனையும் சாத்தியமாகும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. பத்து நிமிடத்தில் ஒரு விஷயம் உன் முன்னால் தெரிய வரும். அது உன்னுடைய வாழ்க்கையில் தலைகீழாக புரட்டி போடக்கூடிய ஒரு சூழ்நிலையை உருவாக்கி கொடுக்கும் என்பதனை மறந்து விடாதே. என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.